ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு பிறகு சில நாட்கள் ஹலீஃபாவாக இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள். அதுக்கு பிறகு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு பிறகு ஹலீஃபாவா அவங்க இல்லை. கொஞ்ச நாட்கள், சில நாட்கள் அவங்க ஹலீஃபாவாக இருந்தார்கள். அப்போ அவங்க வீட்டு கதவை நை- இரவு நேரத்துல ஒரு மனிதர் வந்து கதவை தட்டினார். உடனே ஹுசைன் அலி அவங்க வெளியே வந்தாங்க. வந்து பார்த்தாக்கா ஒரு மனிதர் இருந்தார். கேட்டாங்க, ஏன் வந்திருக்கீங்க, என்ன விஷயம், இந்த நேரத்துல வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் சொன்னாரு, ஆனா ஃபக்கீரும், நான் ரொம்ப ஏழ்மையான மனிதன், எனக்கு வாழ்வாதாரங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் நீங்க ஹலீஃபாவாச்சே, உங்களிடத்துல ஏதாவது பெற்றுக்கொள்ளலாமேன்னு சொல்லி வந்தேன்ன உடனே ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க வீட்டில் இருந்த அந்த உணவுப் பொருட்கள், இன்னும் அவருக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஒரு மூட்டையில கட்டி அவரிடத்துல கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவர் அனுப்பிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப.